அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 18/7/2024 ஆடி மாதத்தின் இரண்டாம் நாள் வியாழக்கிழமை. இன்று இரவுக்குள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ஒரு 3 நிமிடம் ஒதுக்கி நான் இப்போ சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு சூட்சம முறையை செய்யுங்க. நம்மளுடைய வாழ்வில் வழிபாட்டு முறை, மந்திரம், யந்திரங்கள், தாந்திரீகங்கள், அதை போன்று பிரபஞ்சத்தின் ஆற்றலோடு இணைந்து செயல்படக்கூடிய முத்திரைகள், சிம்பிள் பயன்பாட்டு முறைகள், ஸ்விட்ச்வேர்ட், தாந்திரீக எண்கள்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் இப்போ நாம் பார்க்க இருக்கிறது ஒரு முத்திரை. இந்த சங்கு முத்திரையை வியாழக்கிழமைகளில் 3 நிமிடங்கள் நீங்கள் செய்யணும். இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறீங்க இல்லையா, இதை போலவே உங்களது இடது கை கட்டை விரலை வலது கை 4 விரல்களால் மூடி வலது கை கட்டை விரலை கொண்டு இடது கையின் முதல் 2 விரல்களை தொட வேண்டும். இந்த சங்கு முத்திரையை இதை போல செய்து நீங்கள் முதல்ல தரையில் ஒரு ஆசனம் விரிச்சுக்கோங்க. பச்சை அல்லது சிகப்பு அல்லது மஞ்சள் துணி ஒன்று விரித்து அதற்கு மேலே அமர்ந்து வடக்கு திசை நோக்கி இந்த முத்திரையை செய்து இந்த முத்திரையை உங்கள் மடி மீது வச்சுக்கணும். நல்லா சம்மணமிட்டு உட்காந்து இந்த முத்திரையை முதல்ல நீங்கள் நேராக உட்காந்து செஞ்சுட்டு அந்த முத்திரையை உங்கள் மடி மேலே வச்சு குபேரனையும் மகாலட்சுமி தாயாரையும் நினைத்து உங்கள் தேவைகள், பண தேவைகள் அல்லது உங்களுக்கு ஆசைகள் எதெல்லாம் உங்களுக்கு நிறைவேறணுமோ அதெல்லாம் மனதார பிரார்த்தனை செய்துட்டு இந்த முத்திரையை செய்யணும். இந்த முத்திரையை நீங்கள் செய்யும் போது அமைதியான இடத்துல இருந்து செய்யணும். பூஜையில் அமர்ந்து தான் செய்யணும்னு கிடையாது. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய இடம் மிகவும் அமைதியாக இருக்கணும், சத்தமாக இருக்கக்கூடாது. முடிந்தால் வானம் பார்த்த இடத்துல செய்கிறது ரொம்ப சிறப்புங்க. இன்று இரவுக்குள் நேரம் கிடைக்கும்போது இந்த சங்கு முத்திரையை 3 நிமிடங்கள் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அதிசயம் நடக்கும். இந்த முத்திரையை நம்ம செய்யும்போது நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல் சக்தி பெருகுவதை நம்மளால் கண்டிப்பாக உணர முடியும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிறிய குழந்தைகளை கூட இன்று தவறாமல் செய்ய சொல்லுங்க. விஷ்ணு பகவானின் அருளாலும் வாராகி தேவியின் அருளாலும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற 25/7/2024 ஆடி மாத குரு பஞ்சமியில் நடக்க இருக்கும் சிறப்பு யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு பூஜையில் வைக்கப்பட்ட வலம்புரி சங்கும் குங்கும பிரசாதமும் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.